அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. எட்டாவது பாடம் சுக்கூனுடைய பாடம். நமக்கு வந்து நிறைய ஷார்ட்ஸ் நம்ம போட்டிருப்போம். அதில் வந்து சுக்கூனுக்கு இன்னொரு பேர் என்ன போட்டோம், ஞாபகம் வந்துருச்சா? இதோ இங்கே எழுதியிருக்கோம், தெரியுதா? ஜசம். ஜசம், சுக்குனுக்கு ஜசம்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். சுக்கூனோட சிம்பிள் என்ன சொன்னோம் நம்ம? சி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, அதுக்கு ஆப்போசிட் சைடில் சி போட்டிருப்பாங்க, அதுதான் சுக்கூனோட சிம்பிள் அப்படின்னு சொன்னோமா? இது வந்து சும்மா நமக்கு சிம்பிள் ஐடென்டிஃபிகேஷன், அந்த குறியீடுகள் நம்மளால் அடையாளப்படுத்த முடியுதா, அதற்காக சும்மா எழுதியிருக்காங்க. இது வந்து சும்மா பசங்களுக்கு சொல்லி கொடுத்தா போதுமானது. இது வந்து படிக்கணுன்ற அவசியம் இல்லை, சும்மா ஒரு தடவை பார்க்கலாமா? சுக்கூன் மேலே வந்தால் என்ன சொன்னோம்? ஜபர். சுக்கூன் கீழே வந்தால் ஜேர். சுக்கூன் மேலே சுழற்சி வந்தால் பேஷ். சுக்குன், சுக்குன், பேஷ். ஜசம்னு கூட சொல்லலாம், சுக்குன்னு கூட சொல்லலாம். ஜசம், சுக்குன், ஜபர், சுக்குன், ஜேர், சுக்குன், சுக்குன், பேஷ். இதில் என்ன எழுதியிருப்பாங்க சும்மா நான் அப்படியே சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் வேணால் பாஸ் பண்ணிட்டு படிச்சு பாருங்கள். 5, 6, 7 சபக்கில் வந்து ஜபர், ஜேர், பேஷ் அது வந்து நம்ம வந்து லெசன் பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம். அதை வந்து நான் ஷார்ட்ஸாகவும் ஃபுல்லாக அப்லோட் பண்ணிட்டேன், லாங் வீடியோஸாகவும் ஃபுல்லாக அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுக்குனோட பாடம் வந்து ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஆனால் ஹிஜ்ஜு கூட்டி சொல்லி கொடுக்காம அப்படியே சேர்த்து ஓதுறத மாதிரி தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து குர்ஆன் சீக்கிரமாக ஓத வரும். அதற்காக தான் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஹிஜ்ஜு கூட்டியே சொல்லிக் கொடுங்க, அதுதான் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஹிஜ்ஜு கூட்டுறது வந்து ஸ்டார்டிங்கில் ஈஸியாக நமக்கு தெரிஞ்சாலும் போக போக அது வந்து ஈஸியாக இருக்காது. அதனால தான் வந்து ஹிஜ்ஜு கூட்டாமல் வந்து படிக்க வைக்கிறது. அதுதான் இந்த பேராகிராஃபில் சொல்லி கொடுத்துருக்கு. சுக்குன் சிம்பிள் வந்து எப்படி ஓதுறோம்னா மெய்யெழுத்துக்கள் மாதிரி ஓதுறோம்னு சொல்லி நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். மெய்யெழுத்துக்கள்னால் எப்படி? தா மேலே புள்ளி இருந்தால் இத்து, கா மேலே புள்ளி இருந்தால் இக்கு, ஓகேவா? அப்புறம் நா மேலே புள்ளி இருந்தால் இன்னு, மா மேலே புள்ளி இருந்தால் இம்மா. அதே மாதிரி தான் இரண்டு ஷார்ட்ஸை நான் வந்து பிரித்து ரெண்டு ஷார்ட்ஸுமே வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. போய் பாருங்கள். ஒரு ஒரு லெட்டருக்கும் உண்டான தனிப்பட்ட தனிப்பட்ட சவுண்டை வந்து நான் வந்து போட்டுட்டேன். அந்த சவுண்டை மட்டுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதுமானது. இங்கே ஒரு நிமிஷம் நான் வந்து இதில் எழுதி காட்ட விரும்பலை, ஏன்னா நான் மோஸ்ட்லி வந்து புக்ஸ்லலாம் கை வைக்கணும் அப்படின்னு விரும்ப மாட்டேன். அதனால் வந்து நான் வந்து ஸ்லேட்டில் எழுதியிருக்கேன். புரியுதுங்களா? தெரியுதுங்களா? சுக்குன் சிம்பிளில் இந்த 5 எழுத்துக்கள் ரொம்ப முக்கியமான எழுத்துக்கள். 2 புள்ளி வச்சா காஃப், காஃப், காஃப். இதுவும் பா, தா கிடையாது, பா, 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 ஜீம், அப்புறம் தால். காஃப், பா, பா, ஜீம், அப்புறம் தால். இந்த 5 லெட்டர்ஸ், 5 எழுத்துக்கள் ரொம்ப முக்கியம் சுக்கூன் வச்ச பாடத்தில்.
இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒரு கீவேர்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்களா, நம்ம எழுதிட்டே இருப்போம். எடுத்துக்காட்டு தமிழ் மீடியம் படிச்சவங்களும் எடுத்துக்காட்டுக்கு ஏகா அப்படின்னு எழுதுவாங்க. இங்கிலீஷ் மீடியம் வந்து இஜி எக்ஸாம்பிள் அப்படின்னா இஜின்னு எழுதுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு வந்து ஜபர் ஜெர் போட்டு குத்துபு ஜத்தின், காஃப் தா பா ஜீம் தால். மேலே பாருங்கள், காஃப் தா பா ஜீம் தால், குத்துபு ஜத்தின். இது நானாக ஏதோ ஒன்று சொல்லி நானாக எழுதுறது இல்லை, இது வந்து நூறானி காய்தா புக்கில் எழுதி வச்சுருப்பாங்க. இந்த குத்துபு ஜத்தின் ஞாபகம் வச்சிருந்தோன்னா இந்த 5 லெட்டர் வந்து நமக்கு ஞாபகம் வரும். அந்த கல்கலாவின் எழுத்து. கல்கலாவும் நான் வந்து கீழே எழுதி காட்டியிருப்பேன், ஞாபகம் இல்லாமல் இந்த ஹம்சா சபக்கு எழுதிட்டு அப்புறம் கல்கலான்னு எழுதியிருப்பேன். தமிழில் கல்கலா இப்படியும், அரபுல கல்கலா க இல் க லாம் ஹ க லாம் க லாம் ஹ கல்கலா அப்படி வந்து நம்ம வந்து சொல்லணும். கல்கலாவின் எழுத்துக்கள், கல்கலாவின் எழுத்துக்கள் இந்த 5 காஃப் தா பா ஜீம் தால் சேர்த்து ஓதும்போது குத்துபு ஜத்தீன். ஓகேங்களா? இந்த 5 லெட்டர்ஸ். அப்புறமா ஹம்சா, ஹம்சா மேலே சுகூன் வச்சு ஓதும்போது நம்ம எப்படி ஓதணும், நான் ஷார்ட்ஸ்லேயே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே படிக்கிற ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கையில் ஒரு சிலந்தி ஏறிட்டுருக்கு, அந்த சிலந்தி பார்த்தோன்னே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு உதறு உதறுவீங்களா? அதே மாதிரி தான் ஹம்சா வந்து ஒரு உதறு உதறி வந்து நம்ம வந்து ஓதுறோம். எதை ஓதணும்? ஹம்சா ஓதறணும். ஹம்சா வந்து எப்படி ஓதுறது? ஹம்சாக்கு முன்னாடி இருக்கிற லெட்டர் வந்து ஒரு நடுக்கத்தோடு ஓதணும். புரியுதுங்களா? இக்கு ஹம்சா இங்கே வருதா, ஹம்சாக்கு முன்னாடி என்ன வருது? ரா. இக்கு ரா, இக்ரா, இக்ரா அப்படி ஓதணும். ஹம்சாக்கு முன்னாடி வந்திருக்கிற எழுத்தை உதறி ஓதணும். மீமுக்கு பேஷ் போட்டிருக்க, இங்கே ஹம்சாக்கு சுக்குன். சரியா? ஹம்சாவும் அலிஃபும் ஒன்று தான், நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம் இல்லையா? மீமுக்கு சுக்குன், மீமுக்கு பேஷு, ஹம்சாக்கு சுக்குன். மு மு அந்த மாதிரி வந்து ஓதுறோம். இன்னும் ஏதாவது எக்ஸாம்பிள் வந்து புக்கில் இருந்தால் நான் அதையும் காட்டுறேன். இக்ரா மு மின் மு மின் மு மின். புரியுதுங்களா? ஹம்சாவோட சுக்குனும் அந்த 5 லெட்டர்ஸும் வந்து ரொம்ப முக்கியம் சுக்குனோட பாடத்தில். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாமா? ஆல்ரெடி நான் வந்து 25 மினிட்ஸ் வீடியோ எடுத்து வச்சு அது வந்து டெலீட் ஆயிடுச்சு, என்னன்னு எனக்கு தெரியல. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்ன பண்ணாலும் நம்மளோட நேரத்துக்காக தானே இல்லையா? அதனால் இது வந்து 10 மினிட்ஸ்க்குள்ளே எவ்வளோ கவர் பண்ண முடியுதோ அவ்வளோ கவர் பண்ணிட்டு மீதி வந்து 2-3 வீடியோவை நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதுதான் இங்கே எழுதப்பட்டிருக்கும். சுக்கூனோட எழுத்தை முன்னாடி உள்ள எழுத்தோட சேர்த்து ஓதணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கவனமாக பார்த்துக்கோங்க. இதில் கல்கலா லெட்டர்ஸும் வரும், ப்ளஸ் ஹுருஃபே முஸ்தாலியாவும் வரும். ஹுருஃபே முஸ்தாலியோட ரூல் என்ன? பாடம் நம்பர் 1லேயே நம்ம சொல்லியாச்சு. ஹுருஃபே முஸ்தாலியா எல்லா நிலைகளிலும் தடிமனாக வரக்கூடியது. தடிமன், ஹுருஃபே முஸ்தாலியா தடிமன். ஓகேவா? தடிமனுக்கும் கல்கலாக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. கல்கலா மீன்ஸ் நம்ம வந்து இரு முறைகள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் இரு முறைகள் வந்து கொஞ்சம் அதட்டி அப்படி சொல்கிறாங்களே அந்த மாதிரி ஓதுறது தான் வந்து கல்கலா. இரு முறைகள் வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து ஓதுறது கல்கலா.
ஹுருஃபே முஸ்தாலியா வந்து எல்லா நிலைகளிலும் தடிமன், தடிமன் வேறு, கல்கலா வேறு. அது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? பாடத்துக்குள்ளே போகலாமா? பாடம் நம்பர் 9. இதில் வந்து ஒரு 4 பேஜ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 2 பேஜ் இன்றைக்கி போட்டுடலாம், 2 பேஜ் இன்ஷால்லா நாளைக்கோ நாளை மறுநாளோ வீடியோ வந்துடும், ஓகேங்களா? நம்ம என்ன சொன்னோம்? அலீஃப் எம்டியாக வந்தால் மட்டும்தான் அலீஃபு. அலீஃப் மேலே எந்த ஒரு சிம்பிளும் வந்தால் என்ன சொன்னோம்? ஞாபகம் இருக்குதுங்களா? சீக்கிரம் சீக்கிரமாக கமெண்ட் பண்ணுங்கள். அலீஃப் மேலே எந்த ஒரு சிம்பிளும் வந்தால் அதை வந்து அலீஃபுன்னு அழைக்கக்கூடாது, ஹம்சான்னு அழைக்கணும்னு சொன்னோமா? 29 லெட்டர்ஸில் இந்த ஒரு லெட்டருக்கு மட்டும்தான் அந்த ரூல், தவிர மீதி பா தா சீன் அதுக்கெல்லாம் எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு கெடுபடியும் கிடையாது. அலீஃப்க்கு மட்டும் அலீஃப் ஜபர் ஆன்னு சொல்லக்கூடாது, ஹம்சா ஜபர் ஆ. ஜேர் இருந்தாலும் சரி, பேஷ் இருந்தாலும் சரி, வேறு என்ன இருந்தாலும் சரி, ஹம்சா ஜபர், ஹம்சா ஜேர், ஹம்சா பேஷ் அந்த மாதிரி தான் சொல்லணும். ஹம்சா ஜபர் அ, ஹம்சா பா ஜபர் ஆ இப் அப் அப் கல்கலா, பா கல்கலாவின் எழுத்து, இப் அந்த மாதிரி ஓதணும், ஒரு இரு முறைகள் ஓதுற மாதிரி. ஆனால் பேஷ் போட்டு பூ அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்பூன்னு சொல்லிடக்கூடாது, அப்புன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு இரு முறைகள் அப் அந்த மாதிரி வந்து சொல்லணும். புரியுதுங்களா? இதற்கு பேர் தான் கல்கலா. கொஞ்சம் அதட்டி கொஞ்சம் அசைச்சு ஓதுற மாதிரி ஓதணும். லாம் ஜபல்லா நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம படித்தது எல்லாமே வந்து குறில் தான், நெடில் கிடையாது. நெடில் இதற்கப்புறம் வரும். இது எல்லாமே வந்து குறில் தான். லாம் ஜபர் லா, லாம் பா ஜபர் ல இப் லப், ல இப் லப். இதுவும் கல்கலா. பா கல்கலா சொன்னோம் இல்லையா, அதனால இப் பூன்னு சொல்லிடக்கூடாது, இப் அந்த மாதிரி. சீன் ஜபர் சா, சீன் பா ஜபர் ச இப் சப், ச இப் சப். ஹா ஜபர் ஹ, ஹா பா ஜபர் ஹ இப் ஹப் ஹப். ஹ ஹுருஃபே முஸ்தாலியா இல்லையா? ஹ ஜபர் ஹ, ஹ பா ஜபர் ஹ இப் ஹப் ஹப். இது ஹுருஃபே முஸ்தாலியா, இதை கல்கலா நீங்கள் வச்சுக்கோங்க. ஹப். ஹம்சா பா ஜபர் அ இப் அப் அப். லாம் பா ஜபர் ல இப் லப் லப். சீன் பா ஜபர் ச இப் சப் சப். ஹ பா ஜபர் ஹ இப் ஹப் ஹப். ஹம்சா பா ஜபர் அ இப் அப் அப். ஷீன் பா ஜபர் ஷ இப் ஷப் ஷப். தால் பா ஜபர் த இப் தப் தப். தா பா ஜபர் தா இப் தப் தப். தா மீம் ஜபர் தா இம் தம் தம். தப்புக்கும் தம்க்கும் வித்தியாசம் பாருங்கள். இப்பு இதற்கு பேர் தான் கல்கலா. கொஞ்சம் அதட்டி அசைச்சி இரு முறைகள் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு கல்கலா. இது வந்து லைட்டாக சுக்குன் சிம்பிள் மட்டும். தா மீம் ஜபர் தா இம் தம்.
லா மீம் ஜபர் ல இம் லம் லம். சீன் மீம் ஜபர் ச இம் சம் சம். ஷீன் மீம் ஜபர் ஷ இம் ஷம் ஷம். தால் மீம் ஜபர் த இம் தம் தம். தால் மீம் ஜபர் த இம் தம் தம். ஐன் ஐன் மீம் ஜபர் அ இம் அம் அம். ஐன் தால் ஜபர் அ இத் அத் அத் அத். எப்படி நம்ம இப்படி ஓதுறோம்? எதுக்கு இந்த மாதிரி ஓதுறோம்? ஏன்னா குத்துபு ஜத்தீன் காஃப் தோபா ஜீம் தால், தாலும் கல்கலாவின் எழுத்து. அத் அத். காஃப் பாருங்க, காஃப் ஹுருஃபே முஸ்தாலியா. காஃப் காஃப் தால் ஜபர் கா இத் கத் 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 கல்கலா. ஜீம் தால் ஜபர் ஜ இத் ஜத் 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 கல்கலா. ஜீம் நூன் ஜபர் ஜ இன் ஜன் ஜன். ஜத்துக்கும் ஜன்க்கும் வித்தியாசம் பாருங்க. இத் இன் ஜன். த நூன் ஜபர் த இன் தன் தன். வா நூன் ஜபர் வா இன் வன் வன் ஹுருஃபே முஸ்தாலியா. ஹ நூன் ஜபர் ஹ இன் ஹன் ஹன். ஹ ஜீம் ஜபர் ஹ இஜ் இஜ் கல்கலா. ஹஜ் ஹஜ் ஹஜ். காஃப் தோபா ஜீம் தால்ல ஜீமு ஒன்று ஹஜ் கல்கலா பண்ணி ஓதுறோம். ஃபா ஜீம் ஜபர் ஃப இஜ் ஃபஜ் கல்கலா ஃபஜ். ஜீம் ஜீம் ஜபர் ஜ இஜ் ஜட்ஜ் ஜட்ஜ். மீம் ஜீம் ஜபர் கல்கலா ம இஜ் மஜ் மஜ். மீம் காஃப், இந்த காஃபும் ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா. இங்கே வந்து தடிமனாகவும் ஓதுறோம் ப்ளஸ் கல்கலாவும் பண்ணி ஓதுறோம். ஓகேங்களா? ஹுருஃபே முஸ்தாலியா கல்கலா. ஹுருஃபே முஸ்தாலியா விட்டாலும் நீங்கள் கல்கலாவுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. மீம் காஃப் ஜபர் ம இக் மக் மக் மக். ச மெலிசாவும் இக் கல்கலா பண்ணி சொல்லுங்கள். ச காஃப் ஜபர் ச இக் சக் சக் சக். ஃப காஃப் கல்கலா. ஃப ஜப ஃப காஃப் சுகுன் ஃப இக் ஃபக் ஃபக். ப காஃப் ப இக் கல்கலா பக் பக் பக்.
பாலாம் ஜபர் பல். பக்குக்கும் பல், ஃபஜ்ஜுக்கும் பல்க்கும் வித்தியாசம் பாருங்கள். கல்கலாவுடைய எழுத்துக்கள் தான் இரு இரு முறைகள் அசைச்சி அதட்டி முக்கியத்துவம் கொடுத்து ஓதுறோம். மற்ற எழுத்துக்கள் கிடையாது. பாலாம் ஜபர் ப இல் பல். மீம் லாம் ஜபர் ம இல் மல் மல். தாலாம் ஜபர் த இல் தல் தல். காஃப் லாம் ஜபர் க இல் கல் கல். காஃப் ரா ஜபர் க இர் கர் கர். காஃப் ரா ஜபர் க இர் கர் கர். ராய சாக்கினா, சுக்குன் பெற்ற ராக்கு ராய சாக்கினா அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்குது. அதாவது சுக்குன் பெற்றதா ராய சாக்கினா. அதை பற்றிய நூரானி காய்தால ஒரு பாடமே கொடுத்துருப்பாங்க. எஸ்என் குரானில் கொடுக்கல. நம்ம நூரானி காய்தா என்ன சொல்லியிருக்கோம்? எஸ்என் குரான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நூரானி காய்தா பார்த்துட்டு குரான் பார்க்கலான்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ வந்து நூரானி காய்தா வந்து நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அது ஸ்டார்ட் பண்ணும்போது இதில் விட்ட ஒரு சில பாடங்கள், இதில் ஒரு சில பாடங்களோட டீட்டெயில்ஸ் இந்த எஸ்என்எல் குரானில் இருக்காது, ஆனால் நூரானி காய்தால இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அதில் வந்து ராய சாக்கினா சில இடங்களில் தடிமனாகவும் சில இடங்களில் வந்து லேசாகவும் மோதனமாக இருக்கும். அந்த சபாக்கை இன்ஷால்லா நம்ம வந்து அங்கே வந்து கண்டிப்பாக பார்க்கலாம் இன்ஷால்லா. ஓகேங்களா? பார்க்கலாமா இன்ஷால்லா? 25 மினிட்ஸ் வீடியோ டெலிட் ஆயிடுச்சு. அதில் வந்து 3 பேஜஸ் கவர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இவ்வளோ தான் என்னால் முடிஞ்சது. வீட்டில் கொஞ்சம் நான் வந்து ஹோம் மேக்கர் வேலையும் இருக்குது, ப்ளஸ் பேபியும் இருக்குது. ரெண்டுமே பார்த்துட்டு கொஞ்சம் போடலாம் இன்ஷால்லா. அதுக்குள்ளே ஷார்ட்ஸும் நீங்கள் பார்த்துட்ருங்க. ஷார்ட்ஸில் வந்து இது வரைக்கும் கவர் பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன். போய் பாருங்கள் இன்ஷால்லா. ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்து இது வரைக்கும் கற்றுக்கிட்டவங்க. லாங் வீடியோஸ் ஒரு 2 டேஸில் வந்துடும் நமக்கு இன்ஷால்லா. ஓகேங்களா? காரிக்களை போலவே குர்ஆன் ஓதணும்னு ஆசை இருக்கிறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.